காவிரி நீர் சிக்கல் தொடர்பாக உச்சநீதிமன்றம் அமைத்த வல்லுநர் குழு அளித்திருக்கிற அறிக்கை மீண்டும் தமிழகத்திற்கு துரோகம் இழைக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது.
ஜெய் கொஞ்சம் கொஞ்சம் கீழே இருக்கு ஜெய். ஜெய் ஜெய் தலையை தலைக்கு
மாண்டியா மாவட்டத்தில் தான் விவசாயிகளின் தற்கொலை அதிகமாக இருக்கிறது என்று அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது.
பா, கொஞ்சம் கையை ஏத்திக்கமா, நான் மேலே ஏத்திடுறேன்.
தமிழகத்தில் அப்படி எதுவும் நடக்காததை போன்ற ஒரு தோற்றத்தை அந்த அறிக்கை
விஜயகுமார், கேமரா இருக்குண்ணா, கேமரா இருக்குண்ணா, விஜயகுமார்ண்ணா
ஆ
அதிர்ச்சி இதற்கு தமிழக அரசும் ஒரு காரணம்.
கேமரா பின்னாடி நான் நிற்கிறேன் பாருண்ணா, கொஞ்சம் டவுன் பண்ணா, கொஞ்சம் ஃப்ரண்ட்ல நிற்கிறேன் நான், டவுன் பண்ணா, நல்லா டவுன் பண்ணியா
காவிரி டெல்டா பகுதியில் விவசாயிகள்
ஏய் ஜெய்,
ஏன்னா
ஏய் ஜெய்,
தற்கொலை செய்து கொண்ட போதெல்லாம் அது குடும்ப பிரச்சனை என்று தமிழக அரசு மூடி மறைத்ததன் விளைவாக காவிரி நீர் சிக்கலால் இங்கே விவசாயிகள் யாரும் தற்கொலை செய்து கொள்ளவில்லை என்கிற ஒரு நிலையை இந்த அறிக்கை குறிப்பிட்டிருப்பது வேதனை அளிக்கிறது.
மெகா டிவி சங்கரு உள்ள மூஞ்ச மாட்டேங்கிறா. ஏய் சங்கர், ஜெயக்குமார்,
காவிரி நீர் பிரச்சனையால் இரு மாநிலங்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன என்று இந்த அறிக்கை குறிப்பிட்டிருப்பது, நரேந்திர மோடி அவர்கள் கர்நாடகத்திலே வன்முறை வெறியாட்டம் நடந்த போது இரண்டு மாநிலத்தவர்களும் அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னதை போன்றிருக்கிறது.
ஜெயச்சந்திரா தலையை இறக்குறா, கீழே தலையை இருக்குடா. ஜெயச்சந்திரா தலையா இருக்கு,
தமிழகம் அமைதியாக இருந்தது, கர்நாடகத்தில் வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்தாடியது.
ஜெயச்சந்திரா தலையா இருக்கு.
ஆனால் நம்முடைய பிரதமர் அவர்கள் இரண்டு மாநிலத்தை சார்ந்தவர்களும் அமைதியாக இருங்கள் என்று பொத்தாம்பதுவிலே வேண்டுகோள் விடுத்தார்.
ஏய் லோகம் மேல இருக்குடா.
அதே போல இந்த அறிக்கை கர்நாடகத்திற்கும் பாதிப்பு, தமிழகத்திற்கும் பாதிப்பு என்று கூறியிருப்பது உள்ளபடியே தமிழகத்தை வஞ்சிக்கும் செயலாகும்.
இப்ப தலை கீழே இருக்கும்பா.
சம்பா சாகுபடியும் முற்றிலும் பொய்த்து போய்விட்டது. நிலம் வறண்டு கிடக்கிறது. நிலத்தடி நீர்மட்டம் 250 அடிக்கும் கீழே போய்விட்டது.
ஜெய்யு உன்னால என்னடா கேமராமேன் நீ? ஏய் ஜெய்யு,
குடிநீருக்கு வழியின்றி மக்கள் அல்லல்படும் அவலம் அதிகரித்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில இந்த
ஆட்டாதீங்க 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 ஆட்டாதீங்க.
எப்பா நான் கொஞ்சம் மேல ஏத்திக்கிறேன்பா, கையை எடுப்பா.
வல்லுநர் குழு அளித்திருக்கிற அறிக்கை எந்த முறையில்
மேலே
மைக்கு டவுன் பண்ணுங்க, மைக்கு
நீர்ப்பாய்ச்சலாக அமைந்திருக்கிறது என்பதை மக்கள் நல கூட்டணியின் சார்பில்
அசன் அசன் அப்பனுங்க. என்னண்ணா தூக்கிட்ட
தூக்குங்க, தலைக்கு மேல
டேய்
விஜயகுமார்ண்ணா?
தூக்குங்க மைக்கை.
ஏன்னா
கடமைப்பட்டிருக்கிறோம். மத்திய அரசு நடைபெறவிருக்கிற சட்டசபை தேர்தலுக்காக தமிழகத்தை வஞ்சிப்பது மாபெரும் துரோகமாகும்.
அவனை கை வலிக்கணும் விஜயகுமார், அப்படி வச்சிருந்தேன் ரொம்ப நேரம். அண்ணா அதான் ஆடும், ஷோல்டரில் வச்சீங்கன்னா ஆடாது.
உச்சநீதிமன்றம் வழிகாட்டியபடி காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைத்தால் கர்நாடகத்தில் நடைபெறவிருக்கிற சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை தழுவும் என்கிற அச்சத்தால் தமிழினத்தை இன்றைக்கு வஞ்சிக்க துணிந்திருக்கிறது மோடி அரசு.
அப்படி இருங்களா, அப்படி வச்சு
ஆகவே அரசியல் ஆதாயத்திற்காக இந்த நாடகத்தை பாரதிய ஜனதா அரசு நடத்துகிறது என்பதை சுட்டிக்காட்டுகிற வகையிலும் கண்டிக்கிற வகையிலும் தமது நிலைப்பாட்டை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிற வகையிலும் விவசாயிகளின் அழைப்பை ஏற்று மக்கள் நல கூட்டணியின் சார்பில் இரண்டாவது நாளாக தமிழகம் முழுவதும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம்.
அசன் கொஞ்சம் அப்பனுங்க.
இப்போது எழும்பூரிலே அண்ணன் வைகோ அவர்களின் தலைமையில் மக்கள் நல கூட்டணி தலைவர்களும் தொண்டர்களும் அணிதிரண்டிருக்கிறோம் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு.
Okay sir, right sir, thank you.
தமிழக காவல்துறை கர்நாடக அரசின் காவல்துறையை போல இந்த போராட்டத்தை நசுக்குவதிலே தீவிரம் காட்டுகிறது. கர்நாடகாவில் நடந்த போராட்டத்தின் போது காவல்துறையினர் அமைதி காத்தார்கள், போராட்டத்திற்கு ஆதரவு தந்தார்கள். தமிழ்நாடு காவல்துறை மிக மோசமாக.